मैं आज यहां आया हूं तब भगवान मुरुगन से जुड़ी हुई पहाड़ी को सिकंदर हिल मानने की हिम्मत ये dmk सरकार ने की है।
நாடு முழுக்க மதக்கலவரம் செஞ்சு மூணாவது முறையா ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நாங்க. தமிழ்நாட்டுக்காக இப்ப திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையை தேர்ந்தெடுத்திருக்கோம். இனி முருகனை வச்சுதான் பாஜகவோட அரசியலே இருக்கும்.
सालों से भगवान मुरुगन के भक्त यहां पर अपनी श्रद्धा व्यक्त करते हैं।
எங்க பேச்ச கேட்டு இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்கள் மீது இந்துக்கள் தாக்குதல் நடத்தும் போது தமிழ்நாட்டுல மட்டும் அண்ணன் தம்பியா திருப்பரங்குன்றம் மலையில வழிபடுவது எங்க கண்ணை உறுத்தாதா?
புரியலையே.
और भाइयों बहनों, मैं तमिलनाडु की जनता को करबद्ध विनंती करने आया हूं कि मुर्गा भक्तगल मनाडु में आप बढ़ चढ़कर हिस्सा लेकर इनको अपनी ताकत का परिचय कराइए, भक्तों की ताकत का परिचय कराइए।
வடக்குல அயோத்தி போல இப்ப இங்க மதுரையை தேர்ந்தெடுத்திருக்கோம். அதுக்கு ஆளும் திமுகவும் ஒத்துழைக்கும்ன்றது எங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே இருக்கிற ரகசியம். ஈவேரா பேர்லயே கட்சி நடத்தும் திமுகவே பழனியில முருகன் மாநாட்டை நடத்தி நமக்கு வழிகாட்டி இருக்காங்க. அந்த வழியில வரும் ஜூன் 22ஆம் தேதி மதுரை முருகன் பேர்ல மதக்கலவர மாநாட்டை நடத்த திட்டமிட்டு இருக்கோம். சட்டம் ஒழுங்கு செயலிழந்த ஸ்டாலின் போலீஸை பத்தி எல்லாம் கவலைப்படாம கலவரத்துக்கு தயாராகுங்கன்னு எல்லாருக்கும் கட்டளையிடுறேன்.
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
मैं फिर से एक बार तमिलनाडु सरकार से मेरी मांग दोहराता हूं कि मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई में जल्द से जल्द तमिल भाषा का प्रवेश हो और मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल भाषा में की जाए।
சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழின்னு போன மாசம் பேசினேன். ஒடிசாவை கேவலம் ஒரு தமிழ் நாள்வதானும் திட்டுனேன். தமிழகத்துல கிராமங்கள்ல இருந்து அதிக மருத்துவர்கள் வருவதா நீட்டை கொண்டு வந்து வெற்றிகரமா தடுத்திருக்கோம். அடுத்து இன்ஜினியரிங் படிப்புக்கும் நுழைவுத் தேர்வு கொண்டு வர காத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா படிப்புக்கும் நுழைவுத் தேர்வு கொண்டு வந்து தமிழ்நாட்டை கைநாட்டு மாநிலமா மாத்தி காட்டுவோம்னு உறுதியளிக்கிறேன்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
और भाइयों बहनों, मैं आज स्टालिन जी को ये भी अपील करने आया हूं, हमारे मोदी जी ने सेंगोल को संसद में स्थान देकर पूरे तमिलनाडु का सम्मान किया है। कभी मोदी जी को एक धन्यवाद का पत्र लिख देना भाई।
தமிழ் பிள்ளைகளோட கல்விக்கான நிதி 2152 கோடியை நிறுத்தியிருக்காரு பிரதமர் மோடி. தமிழர்களுக்காக மட்டுமே சிறப்பா இதை செஞ்சிருக்காரு. அந்த பெருமையும் பிரதமர் மோடிக்கு தான் உண்டு. அம்பேத்கர் மீது அரசியலமைப்பு சட்டம் மீது எங்களுக்கு துளியும் நம்பிக்கை இல்ல. அதனாலதான் நாடாளுமன்ற கட்டடத்துல செங்கோலை கொண்டு போய் வச்சோம். தமிழ்நாட்டுல ஸ்டாலின் குடும்பத்தோட மன்னராட்சி நடக்கிறதால இங்க இருந்து தான் அதை கொண்டே போனோம். அதுக்கு இப்ப வர திமுக ஒரு நன்றியை கூட சொல்லல தெரியுமா?
ஜோக்கர்.